எசேக்கியேல் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் தாய் எப்படிப்பட்டவள்? அவள் ஒரு பெண் சிங்கம். அவள் சிங்கங்களுக்குள்ளே படுத்திருந்து பால சிங்கங்களின் நடுவிலே தன் குட்டிகளை வளர்த்தாள். 6. அது சிங்கங்களுக்குள்ளே சஞ்சரித்து பால சிங்கமாகி இரை தேட பழகி மனுஷரை பட்சித்தது. இங்க இஸ்ரவேல் தேசம் ஒரு சிங்கத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவள் ஒரு பெண் சிங்கம், அவள் சிங்கங்களுக்குள்ளே படுத்திருந்து சிங்கங்களின் நடுவிலே, பாலசிங்கங்களின் நடுவிலே தன் குட்டியை வளர்த்தாள். சிங்கங்களுக்குள்ளே சஞ்சரித்து, ஒரு சிங்கம் சிங்கங்களுக்குள்ளே சஞ்சரிக்க வேண்டும். ஒரு பாலசிங்கம், ஒரு சிங்கக்குட்டி சிங்கக்குட்டிகளுக்கு நடுவே வளர்க்கப்பட வேண்டும். அதுதான் இந்த ரெண்டு வசனங்கள் சொல்கிற ஒரு கருத்து. அதாவது புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படியெல்லாம் சொல்றாங்க. உண்மைதான், அந்த சுபாவம் இருக்கும், ரத்தத்திலேயே இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் அந்த சுபாவம் முழுக்க முழுக்க அது வேலை செய்ய வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட ஒத்த நபர்களுக்கு நடுவிலே வாசம் பண்ணுவதும் ஒத்த நபர்களின் நடுவிலே வளர்வதும் ரொம்ப அவசியம். நாம் யாரோடு ஐக்கியம் கொள்றோம் அப்படின்றது ரொம்ப அவசியம். யாரோடு சேர்ந்து செயல்படுறோம், ஆவிக்குரிய விஷயங்கள்ல யாரோடு சேர்ந்து நாம் செயல்படுகிறோம். குறிப்பா ஒரு தொழில் கூட ஒருவரோடு நாம் பங்குதாரர் ஆகிறோம் என்றால் அவர் தேவ பிள்ளையா இருக்கணும். அதை வேதம் திட்டமா சொல்லுது. ஒரு உலகத்தாரிடத்துல வேலை செய்யலாம், ஒரு உலகத்தாரை வேலைக்கு வச்சுக்கலாம், ஒரு உலகத்தாரிடத்துல கொடுக்கலாம், வாங்கலாம், விற்கலாம். ஆனா ஒரு பங்குதாரரா இணைய வேண்டும் என்றால் அவர் உலகத்தாரா இருக்கக்கூடாது, ஒரு தேவ பிள்ளையா இருக்கணும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில, அது நான் பல தடவை சொல்வதுதான், திருமண வாழ்க்கையில நாம் ஒரு தேவ பிள்ளையோடு தான் இணையணும். ஒரு உலகத்தாரோடு இணைந்தால் அதுல நம்முடைய சுபாவம் அடிபட்டு போயிடும். அதைத்தான் இங்கே நாம் வேறொரு கோணத்துல இந்த பகுதியில பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 6:14-18 ரொம்ப அடிக்கடி நான் பயன்படுத்துகிற மிக பிரபலமான ஒரு வேத பகுதி. அங்க ஒரு தேவ பிள்ளை உலகத்தாரோட ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்று பல கோணங்கள்ல பல வார்த்தைகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த 2 கொரிந்தியர் 6:14-18 வரை அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக அப்படின்னு ஆரம்பிக்குது. 17 முடியும் போது ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் என்று முடிகிறது. இப்ப இங்க ஐக்கியத்துக்கு பல வார்த்தைகள் போடப்பட்டிருக்கிறது. பிணைப்பு, சம்பந்தம், ஐக்கியம், இசைவு, பங்கு. நீ உலகத்தாரை விட்டு பிரிந்து போகணும். உனக்கும் உலகத்தாருக்கும் ஒரு இடைவெளி இருக்கணும். அவர்கள் தொடுகிற காரியங்களை நீ தொடக்கூடாது. இது ஒரு உலகத்தான் எதை வேணா தொடுவான், எதை வேணா செய்வான். நாமும் அப்படி செய்யக்கூடாது. அசுத்தமானதை தொடாதிருங்கள். ஆவிக்குரிய ரீதியாக இது காரியங்கள், செயல்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிங்கம் அது சிங்கமா இருக்கணும்னா அது சிங்கங்களுக்குள்ளே வசிக்கணும். ஒரு சிங்கக்குட்டி பாலசிங்கமா, பாலசிங்கம்னா வேட்டையாடக்கூடிய சிங்கமா அது வளர வேண்டுமானால் சிங்க குட்டிகளின் நடுவிலே வளர்க்கப்பட வேண்டும். தனியா ஒரு மிருக காட்சி சாலையில தனியா வளர்ற சிங்கத்தை போய் பாருங்க, அல்லது ஒரு சர்க்கஸில் வளர்ற சிங்கத்தை போய் பாருங்க. அது ஒரு சிங்கம் மாதிரி தோற்றத்தில் இருக்குமே தவிர அது ஒரு முழு சிங்கமா இருக்காது. அந்த கர்ஜனை, அந்த கம்பீரம் அதெல்லாம் இருக்காது. எல்லா ஜீவராசிகளுமே அப்படிதான். கூண்டுக்குள்ளே இருக்கும்போது பறவை அது வேற மாதிரி தான் இருக்கும். முழுசா அது பறவையா இருக்காது. அது ஆகாயத்துல சுதந்திரமா பறந்தாதான் அது பறவையா இருக்கும். மீனை கூட தொட்டியில வளர்த்தா அது அந்த மீன் வேற மாதிரி இருக்கும். அந்த மீன் வெளியில நீர்நிலைகளில வளர்ந்தா அந்த மீன் வேற மாதிரி இருக்கும். ஒரு விசுவாசியும் அப்படிதான், ஒரு தேவனுடைய பிள்ளையும் அப்படிதான். அவன் தேவ பிள்ளைகளுக்கு நடுவிலே வசிக்க வேண்டும். நான் சொல்வது பூகோள ரீதியாக சொல்லவில்லை. தேவ பிள்ளைகள் நடுவிலே அவன் வாசம் பண்ணணும். தேவ பிள்ளைகளோடு அவனுடைய ஐக்கியம் இருக்கணும். ஏசாயா சொன்னா, நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள நடுவிலே வாசம் பண்ணுகிறேன் என்று சொன்னான். அதனால ஏசாயாவினுடைய பிரச்சனை நமக்கு வரக்கூடாது. அப்போ நம்முடைய ஐக்கியம், நம்முடைய நட்பு, நம்முடைய நெருங்கிய உறவு தேவ பிள்ளைகளோடு இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை, ஆவிக்குரிய பிள்ளைகளை தேவ பிள்ளைகளின் நடுவில் வளர்க்கணும். நல்ல பள்ளிக்கூடத்தில், நல்ல கல்லூரியில், நல்ல பயிற்சி மையங்களில் பிள்ளைகளை பயிற்றுவிப்பது, படிப்பிப்பது நல்லது, அது தேவை. ஆனால் அவங்க தேவ பிள்ளைகளின் நடுவில் வளரணும். குறிப்பாக சபை கூடுதலுக்கு அவங்க போகணும். சபையில் அவங்க நேரத்தை செலவு பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அப்போதான் தேவ பிள்ளை என்கிற அந்த தன்மை முழு வீச்சில் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட முடியும். ஆமென்.